இந்த எல் பொட்டிக் இருக்காங்க இல்லையா, யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்கள பற்றி நம்ம சாரி நல்லா இல்லை, துணி குவாலிட்டி இல்லை அப்படி நம்மளை வந்து இவ்வளோ கொடுத்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்ட்டு ரிவ்யூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் சேனலுக்கு ஸ்ட்ரைக் வரும்னா நம்புவீங்களா? சின்ன யூடியூபர்ஸ் உங்களுக்கான வீடியோ தான் இது. ரீசெண்டாக என்னோட ஃப்ரெண்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட இதுக்கு நல்லா வியூஸ் போயிருந்து சாரி ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ரிவ்யூ கொடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16,000 வியூஸ் போயிருந்துச்சு. பார்த்தா அவங்க வீடியோ டிலைட் பண்ணிட்டு அவங்க சாரி இருக்கு இல்லையா, ப்ராடக்ட் வந்து அவங்களோட ஓன் ப்ராடக்ட் அப்படி மாதிரி அதோட இதை கீழே இது பண்ணியிருக்கேன், கனெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. அவங்க வந்து இது வந்து காப்பிரைட் கொடுத்து, காப்பிரைட் அவங்களோட ப்ராடக்ட் அவங்களோட ஃபோட்டோ எல்லாமே இருக்குன்ட்டு காப்பிரைட் கொடுத்து, காப்பிரைட் கிளைம் கொடுத்து அந்த வீடியோவே டிலைட் பண்ணிட்டாங்க. சொன்னா நம்புவீங்களா? சீரியஸாக இது நடந்ததுதாங்க. இது எனக்குமே நடந்திருக்கு. எனக்கு வந்து ஒரு 8 months 1 month 8 months கிட்ட ஒரு 1 இயர் நெருக்கி என்னோட சேனலில் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். முதல் ஒரு சேனல் வச்சிருந்தப்போ அந்த சேனலுக்கு அப்படி தான் ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. இது எனக்கு மட்டுமா நடக்குதா அப்படின்னா நிறைய பேத்துக்கு நடந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அகேன்ஸ்டாக நம்ம ரிவ்யூ கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸை பாதிக்கும். பிஸ்னஸ் பாதிக்கட்டும், ஓகே தான், அது அவங்களுக்கு கூட இதுதான், சரிங்களா? ஆனால் இதனால எவ்வளோ பேர் வந்து போகுது, எவ்வளோ பேரோட உழைப்பு போகுது. ஒரு தப்பான விஷயம் என்ன தெரியுமா? கம்மியான விலையில உள்ள சேலைகள்லாம் விலை கொடுத்து அதிகமாக வாங்குறீங்க. முக்காவாசி எனக்கு தெரிஞ்சு நான் அந்த பொட்டிக் சொல்ல விரும்பல, ஓகேவா? ஒரு 80% ஓகேவா பீப்புள்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நீங்க பெரிய பெரிய புட்டிக்ஸாக நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, அவங்கள தான் நான் சொல்றேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா மீஷோல தான் வாங்குறாங்க. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நானும் ஒரு காலத்துல வந்து நான் ரீட்டைல் பண்ணியிருக்கேன், ஓகேவா? அதனால எனக்கு வந்து தெரியும். ஸோ நான் எனக்கு அது வந்து செட் ஆகலை, என்னோட கேரக்டருக்கு அது செட் ஆகாது, ஓகேவா? நான் வந்து நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். நம்ம எனக்கு பொய் சொல்லி ஒருத்தவங்களை வந்து ஏமாற்றி சம்பாதிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அதனால தான் நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன், சரிங்களா? நான் ஒரு 20 ஆர்டர் எடுத்திருப்பேன்னு வைங்களேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் போகவே இல்லை. அது நிறைய என்னோட பழைய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கே தெரியும், சரிங்களா? ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வெறும் 300 ரூபா சேலையை வந்து 5000, சாரியா 800 ரூபா 1000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. 500 ரூபா சேலையை நீங்கள் 1500 ரூபா 2000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. நானும் உங்களுக்கு ப்ரூஃபோட வீடியோ போட்டேன். நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் ஏமாறுறீங்க, சரிங்களா? இங்கெல்லாம் வந்து நம்ம உண்மை சொல்ல முடியாது. யூடியூபே என்ன சொல்றான்னா, நீ பொய் சொல்லிக்கோ அப்படின்னு தான் சொல்லலாம். எவ்வளோ வேணா பொய் சொல்லிக்கோ, பொய் சொல்லலாம், எவன் வந்து உன்னை ஸ்ட்ரைக் அடிக்காம இருந்தால் ஓகே தான் அப்படின்னு, உன்னை நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறான். அப்போ நாங்கள் அப்படி வந்து ஏதோ ஒரு க்ளூ கொடுக்குற மாதிரி தான் கொடுக்க முடியும். சிலர்லாம் நிறைய பேர் எனக்கு வந்து உண்மையாகவே நான் thank பண்ணோம். நான் கொடுக்குற ஹேர் ஆயிலுக்கு இதாக இருக்கட்டும், சாரி ரிவ்யூக்குள்ளதாக இருக்கட்டும், அக்கா நீங்கள் வந்து ஒரு வீடியோ நிறையா போடுங்க, நீங்கள் சொல்கிறது நிறைய பீப்புள்ஸ் பார்ப்பாங்க அப்படின்னு. ஆனால் நிறையா போட்டாலும் அது ரீயூஸ்டு கண்டென்ட்ல வரும், சரிங்களா? ஒரே விஷயத்தை திரும்ப திரும்பவும் நான் பேச முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் வந்து என் வீடியோ ஷேர்லாம் பண்ண வேண்டாம், தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நீங்களே அவேர்னஸ் இருங்க, எனக்கு அது போதும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஏமாறாதீங்க. இந்த மாதிரி கம்மியான விலையில உள்ள பொருட்களை வந்து அதிக அளவில் பணம் கொடுத்து ஏமாறாமல் இருங்க, அதுவே எனக்கு போதும், சரிங்களா? நம்ம பேசுகிற விஷயமும் நம்ம சொல்கிற விஷயமும் வந்து 100 பேருக்கு போகணும் இல்லை, 10 பேருக்கு போனாலே போதும், சரிங்களா? 100 பேரில் 10 பேர் கேட்டு ஆஹா இல்லைங்க வேண்டாம், நம்ம எதுக்கு இப்படி போய் வாங்கணும் அப்படின்னு அவேர்னஸாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்குறேன் ஆன்லைனில் வாங்குறேன் ஒரு செல்ஃபிக்காக ஆனால் போகிறீங்க, ஒரு செல்ஃபி தானே. இதே ஒரு கடையில் பொழுதோட கால் நின்று 200 ரூபா 300 ரூபாய்க்காக சாப்பாட்டுக்காக வேலை பார்க்குறாங்க. அங்கே போங்க, அவங்களுக்கு கூட 100 ரூபா சம்பளம் கொடுப்பான், வயிறு நிறையும், அவங்க நல்லாவாவது இருப்பாங்க. இவங்களை வந்து ஒரு ஆளை நீங்கள் வந்து நல்லா வளர்த்து விட்றீங்க, அதை தான் நீங்கள் பண்ணுறீங்க. அது எதுக்கு பண்ணுறீங்க நான் தான் கேட்குறேன், சரிங்களா? எதுக்கு அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் உமன், ஓகேவா, அவார்ட் கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? உங்களுக்கு ஒரு சின்ன கிண்ணம் வெங்கல கிண்ணம் கூட கொடுக்க மாட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இது பண்ணாமல் கடையில் ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணி, சிஸ்டர் கடையில் போய் அதை விட அநியாயமாக விற்கிது, கடையில் அநியாயமாக விற்கிறாங்க, நீங்கள் போய் பார்த்தீங்களா? குவாலிட்டி நீ தொட்டு பார்த்து வாங்கலாம், தரம் நல்லா இருக்கான்னு பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். இவங்கள்ட்ட என்ன வாங்க முடியும்? வாங்கினதுக்கப்புறம் 100 கமெண்ட் புலம்புற, அக்கா என் காசு போச்சு, அக்கா நான் அம்புட்டுக்கு வாங்கினேன் போச்சு, அக்கா அம்புட்டுக்கு வாங்கினேன் போச்சு. நானே எத்தனை ரிவ்யூ கொடுக்கணும்னு வாங்கி எனக்கே போச்சு தெரியுமா? நான் ரிவ்யூ கொடுக்குறதே எதுக்கு ரிவ்யூ கொடுக்குறோம்? இந்த மாதிரி வாங்கி ஏமாறாதீங்கன்னு நான் ரிவ்யூ கொடுக்குறோம், சரிங்களா? அதையாவது பாருங்க. அடுத்த வீட்டில் என்ன பேசுறான், பஞ்சாயத்து நடக்கிறான், ஃப்ராங்க் பண்ணுறான், இதெல்லாம் பார்த்து என்ன பண்ண போறீங்க? எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, நான் அந்த மாதிரி பேசுறதே வந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சரிங்களா? அப்போ ஓகே, நம்ம இதை பேசலாமா, பரவாயில்ல வா, ஸ்ட்ரைக் தானே வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது, சரிங்களா? நல்ல விஷயங்கள் 400 பேர் 500 பேருக்கு போகணும் இல்லைங்க, 4 பேருக்கு போனாலே போதும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வாங்காதீங்க. ஆன்லைனில் தான் வாங்கணும் அப்படின்னா அவங்க ரொம்பலாம் இல்லை, நீ தேட அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோவில் தேடினா அந்த ப்ராடக்ட் இருக்கும், ஃப்ளிப்கார்ட்டில் தேடினா இருக்கும், அமேசானில் தேடினா இருக்கும், அப்புறம் மைட்ரெண்ட், இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் இருக்குங்க. அவங்க அதில் தான் வாங்குறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி யாரும் இங்கே போட்டு அப்படியே அப்படியே உட்காந்து தறியெல்லாம் நக்கல, சரிங்களா? இப்போ நான் போய் ஒரு கடையில் நின்று தெரு நிற்கிற இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுத்துட்டு வந்தேன், இது என்னோட சொந்த தெரினா நீ நம்ப தான் போகிறேன், அப்படி தான் நடக்குதுங்க, சரிங்களா? புஷ்பா 2 சாரி, அந்த சாரியோட ப்ரைஸ்லாம் வரும் 250, 300, 400க்குள்ளே தான் இருக்குது. இவங்க 500, 300 அப்படின்னு அப்பா என்னென்ன உருட்டு உருட்டுறாங்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏமாறாதீங்க. ஏமாந்து நீங்கள் வந்து போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கடைகளில் போய் வாங்குங்க. அதனால நீங்கள் வந்து யாருக்கும் காசு கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் இது பண்ணுறதுனால ஒருத்தவங்களோட உங்க வாங்குறாங்க, அவங்களோட அந்த சம்பளம் கிடைக்கும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், வயிறு நிறைய. சின்ன சின்ன கடைகளுக்கு போங்க. எத்தனை பேர் இது பண்ணுறாங்க தெரியுமா? கடைகளில் சாமான் வாங்கி வச்சுட்டு வியாபாரம் ஆகலைன்னு புலம்புறாங்க. இந்த மாதிரி விஷயத்த பண்ணுங்க. யாரோ ஒருத்தவங்களுக்கு போய் நீங்கள் கொடுத்து கொடுத்து அவங்க கலர்லையும் தோல்லையும் அவங்க சிரிக்கிறதும் அவங்க போடுற ரீல்ஸ்லையும் மயங்காதீங்க, சரிங்களா? ரீல்ஸ் பண்ணால் இப்போ என்ன வேணா பண்ணலாமா? நான் ரீல்ஸ் விற்கிறேன், ரீல்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் ஏதாவது கேட்டா பொய்யான ஒரு விஷயத்த நான் விற்கட்டா? இல்லை இல்லை, அவங்களுக்கு என்ன முடியுமோ அவங்க பண்ணுறாங்க. நான் அவங்கள்ட்ட வாங்காதீங்கன்னு சொல்லலை, போய் ஏமாறாதீங்க, சரிங்களா? வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? பட் நான் இவங்களை பேர் சொல்லி கூப்பிடல, சரிங்களா? நான் இவங்கள்ட்ட வாங்காதீங்கன்னு இவங்க நேம் நான் யாரையுமே சொல்லலை, அதையும் சொல்லிடுறேன் அந்த இடத்துல. பட் நான் சொல்கிறது வந்து போய் முடிஞ்சவரை கடைகளில் வாங்குங்க, அவங்களோட பசியை வந்து போக்கும், சரிங்களா? இது வந்து ஒருத்தனோட பசி தான், சரியா? அவன் பில்டிங் கட்டிட்டு அவன் கோடீஸ்வரன் ஆகிட்டு போயிட்டே இருப்பான், அவ்வளோதான். ஒரு 10 பேரை வேலைக்கு வச்சுட்டு, அதுவும் ஆன்லைனில் வாங்குறது தான் வாங்குறாங்க, ஏன்னா அவங்களா செய்கிறாங்க. இது ஹோல்சேலாக எடுத்து உங்கள் கடைகளில் விற்கிறாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. நாங்கள் ரிவ்யூ கொடுத்தாலுமே ஸ்ட்ரைக் ஆகிடும், எல்லா பிரச்சனையும் இருக்குது. நீங்கள் மக்கள் தான், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் அவேர்னஸ் இருங்க, சரிங்களா? ஏமாறாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய விஷயம். பெருசாக இது பண்ணிக்கிட்டு இவங்கள்ட்ட வாங்கி கட்டின சிலை, ஏங்க நீங்கள் கட்டின சிலை தாங்க ட்ரெண்ட் ஆகணும். அவங்க கட்டின சிலையை நீங்கள் கட்டுறது என்னங்க ட்ரெண்ட்? அது பேர் ட்ரெண்டா? எனக்கு யாரும் சொல்லாதீங்க. ஒரு சேலையை 10 பேர் கட்டிட்டு தராங்க, அந்த ப்ளூ கலர் சேலையை. இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சுல கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. புஷ்பா 2 சாரி எங்கே பார்த்தாலும் கட்டிட்டு தெரியுது, பாட்டி முதல் கண்டுக்கிட்டுது. இதெல்லாம் எதுக்கு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். நம்ம கட்டியிருக்கிறது புதுசாக இருக்கணும். அடுத்தவங்க கட்டினதே திருப்பி திருப்பி கட்டணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. போய் கடைகளில் போய் 100 மாடல் இருக்குது, சரிங்களா? 500 ரூபாய்க்கு அழகான சேலை இருக்கான். நீங்கள் போய் 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்துட்டு 200 ரூபா 300 ரூபா சேலையை வாங்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? அவங்க பேட் கமெண்ட்லாம் இருக்காது, எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி இப்போ தெளிவாக செட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக செட் பண்ணி வச்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தான் அவேர்னஸாக இருக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துறது என்ன கேட்டால் நல்லது, ஓகேவா? Thank you, bye.